வணக்கம். என் அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். ரெண்டு நாளைக்கு முதல்ல வீடியோ போட்டிருந்தேன், நானும் கார்த்திராசாவும் சேர்ந்து நடிக்க போகிறோம்னு சொல்லி. அந்த வீடியோ பார்த்துட்டு பூரா ஃபோன் பண்ணீங்க, கமான் பண்ணுறீங்க, அசிங்க அசிங்கமாக கமான் பண்ணுறீங்க, என்னை ஒரு துரோகி, நம்பிக்கை துரோகி அது இதுன்னு சொல்லி கமான் பண்ணுறீங்க. கமான் பண்ணுறதில்ல நான் ஒன்றும் நம்பிக்கை துரோகம் பண்ணுறது நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு இங்கே நான் ஒன்றும் லட்சாதிபதி ஆயிடல. ஒன்று ஒன்றரை வருஷம் தான் நாடகம் ஆடிருக்கேன். இதில் என்ன நான் கமான் இது நம்பிக்கை துரோகி? அவங்களா ஒரு வருஷத்துக்கு முதல்ல என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ரசிகர் பண்ண வேலையில் தான் நான் வந்து இந்த அளவுக்கு அவனுக்கு எனக்கு வேற்றுமை ஆயிடுச்சு. நீங்கள் மருதமணி வர சொல்லுங்கள், மருதமணி வர சொல்லுங்கன்னு சொல்ல, அவன் என்னை உள்ளே வந்து நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன்ற, என்னை வச்சு தான் கஞ்சி குடிக்கிறேன்னு சொல்லு அப்படின்ட்டான். உன்னைய வச்சு கஞ்சி குடிக்கலப்பா, நான் உன்னை வச்சு அறிமுகமாயிருக்கேன். இன்றைக்கி நாடகத்துறையில் நான் எங்கள் அப்பா வந்து நாற்பது வருஷம் நாடகத்துறையில் இருந்தவர். நான் இப்போ இருபது ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு நாடகத்துறைக்கு வந்து. இருபத்தி ரெண்டு வருஷத்தில் முதல்ல வந்து மருதங்குடி அழகுமயன்னு சொல்லி பேர் வாங்கினேன். இப்போ திருப்பி மருதமணின்னு பேர் வாங்கினேன். இந்த ஒன்றரை வருஷத்தில் வந்து நாடகத்துக்கு வந்து நான் போய் அவங்ககிட்ட போய் கேட்கல, நான் வர்றேன்னு சொல்லி. அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க. முதல்ல தம்பி கூப்பிட்டாப்புல, தம்பி கூப்பிட்டதுக்கு திருப்பி நான் வரலைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் காரங்குளம் முருகன் வந்து என்னைய என்னைய வானே நீ மேடையில் இருந்தாலே சிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு வருஷத்தில் ஒத்துழையாமை போட்டாங்க மதுரை சங்கத்தில். மதுரை சங்கத்தில் ஒத்துழையாமை போட்டோன்னே நான் போக மாட்டேன்ட்டேன். அப்புறம் வலுக்கட்டாமல் என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் சங்கத்தில் எல்லோரும் சொன்னாங்க, போகாதப்பா அது நல்லா இல்லை, அப்புறம் இடம் இல்லை தெரியுவா அப்படின்னு சொன்னாங்க. அதை கூட எதிர்பார்க்காம அவங்களோட போனேன். போயிட்டு கொஞ்ச நாளையிலே எனக்கு அவங்க வேற்றுமை ஆயிடுச்சு. ஏன் வேற்றுமை ஆயிடுச்சுன்னா ரசிகர் பண்ணுற வேலையில். அப்புறம் கூட தம்பியே சொன்னேன், மருதமணி வர சொல்கிறீங்க, அது வந்து ஒரு மணி நேரம் நிற்க சொல்லுங்கள், நான் ஒரு லட்ச ரூபா தர்றேன் அப்படின்ட்டு சொல்லும்போது நான் ஒன்றும் அங்கே போட்டிக்கு போகலை. அவனோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு மக்களுடைய ரசிப்பு தன்மையில் ரொம்ப சந்தோஷமாக நடிக்க ஆரம்பித்தான். ஆனால் இருந்தாலும் என்னை வந்து ஒரு வருஷத்துக்கு முதல்லையே விட்டுட்டு போயிட்டாங்க. அழகர்கோயில் பக்கம் லட்சுமிபுரம் நாடகம், நான் கிளம்பி போய் காரியாவில் நிற்கிறேன். காரியாவில் நிற்கும் போதே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நானும் இப்போ வருவாங்க, அப்புறம் மாறி மாறி ஃபோன் பண்ணுறேன், யாருமே ஃபோனை எடுக்கலை. அப்புறமா காரியாவில் ஒரு பையன், இப்போ தானே அவங்க போகிறாங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் மறுநாளே நாடகத்துக்கு அந்த ஊருக்காரங்க ரொம்ப நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, மருதமணி கண்டிப்பாக வரணும், வரலன்ட்டா நாடகத்தை நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி பேசி நாடகத்துக்கு போனோம்.
உதவி செய்யறவனுக்கு, புது வாழ்வுல இருக்கவனுக்கு எல்லாமே வரும். நான் அவ்வளவு ஒரு மன கஷ்டத்துல இருக்கேன்னா இல்லையே சொல்ல முடியாது. நான் கூத்தாடலைன்னா இங்க இருக்க எதுவுமே பார்க்க முடியாது. நான் யாரையும் வயிற்றுல அடிக்கிறது தேவை கிடையாது எனக்கு. நான் அப்படி வந்து வந்தேன். இன்னைக்கு சொல்றாரு, ஒன்றரை வருஷத்துல இந்த மருதமணியை பேராக்கி விட்டது இந்த எம்கேஆர். சாமிக்கு தெரியும், உண்மையா இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா மனசுல அவ்வளவு ஒரு வலி, நான் யாரை நம்பணும், ஏமாற்றப்பட்ட எம்கேஆர். இதான் உண்மை. எல்லாரும் சொல்றீங்க இந்த அன்பாலயம் அப்படின்னு சொல்றீங்க எல்லாரும். நான் இந்த அன்பாலயத்தை வச்சு இப்படி சம்பாதிக்கிறது எனக்கு தேவையில்லை. எனக்கு காசு தேவையில்லை. காசெல்லாம் நான் பார்த்திருந்தா அந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். என் பிள்ளை, என் மனைவி, அவ்வளவுதான், மூணு பேர் தான். மூணு பேரை வச்சுட்டு நான் நாடக உலகத்துல சம்பாதிச்சது நான் எப்படியோ நான் போயிருக்கலாம். போல, ஏன் போல? நான் அடித்தளத்துல இருந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு அன்றைய காலத்துல வரும்போது எங்க வாத்தியார் வீரா வீராளங்குள எஸ் எஸ் மணி ஐயா, அவரை தவிர எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. அதோட மதுரை போயிருந்தேன். மதுரை நடிகர்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நான் அப்ப அவளுக்கு நாடகம் எனக்கு தெரியாது. நிறைய ஊர்ல அசிங்கப்பட்டேன், நடிகர்னால பேசப்பட்டேன். என்ன நடிக்கிற, என்ன என்னடா பப்புன்னு அப்படிலாம் சொன்னாங்க. அப்பெல்லாம் நிறைய பேர் வேன்ல எல்லாம் படிக்கட்டுல எல்லாம் உட்கார்ந்து போயிருக்கேன் நான். என்னுடைய வலி, அவரோட வேதனை தான். ஏன்னா இந்த உலகத்துல நமக்கு யாரும் நல்லது செஞ்சவங்களை மறக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட எனக்கு தேவையில்லை. நான் அடித்தளத்திலிருந்து நம்ம வந்ததுனாலதான் இந்த கஷ்டம், பசி, இந்த வேதனை எல்லாமே எனக்கு தெரிய வருது. நம்புனேன், அவ்வளவுதான்.